ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது முதல்வர் கையால் பணி நியமன ஆணை Vacancy கலெக்ஷன் பணிகள் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி. ஸோ பிஜிடிஆர்பியில் நிலை 1 அல்லது கணினி பயிற்று நிலை 1 ஆகிய பணியிடங்களில் 31/1/2026 அன்றைய நிலவரப்படி நிரப்பத்தகுந்த முதுநிலை ஆசிரியர் காலி பணியிட விவரங்களை எமிஸ் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திட அறிவுறுத்தல் தொடர்பாக பள்ளி கல்வித்துறை இணை இயக்குனருக்கு அவர் வந்து பார்த்தோன்னா ஆணைகள் வெளியிட்டிருக்கார். சரிங்களா? அதாவது 28/1/2026 அன்னைக்கே இதுக்கான நோட்டிஃபிகேஷனை வந்து விட்டுட்டாங்க. 31/1/2026 வரைக்கும் இருக்கிற நிலவரப்படி, சரிங்களா? ஜனவரி மாதம் ஃபுல்லாக இருக்கிற நிலவரப்படி. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் முதல்வர் தலைமையிலான பணி நியமன ஆணைகள் வழங்க போகிறாங்க பிஜிடிஆர்பிக்கு. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்க போகிறாங்க. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ 2026 உங்களுடைய கல்வி பணி சிறக்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள். 2016 பிப்ரவரி 13ஆம் தேதி நடைபெற உள்ள இந்த பணி நியமன ஆணை நிகழ்ச்சிக்கு, அதாவது நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த பணி நியமன ஆணைக்கு 10ஆம் தேதி கவுன்சிலிங், 10ஆம் தேதிக்குள்ளாக கவுன்சிலிங் எல்லாம் நடைபெற்று முடிந்துவிடும் என்று நம்பப்படுகிறது. வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான trb மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.